மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 83. மோசம் செய்பவன். ஆயத்து 1 முதல் 36 வரை. அளவு மோசம் செய்பவர்களுக்கு கேடுதான். அவர்கள் மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக அளந்து வாங்குகின்றனர். ஆனால் அவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுக்கும்போது குறைத்து விடுகின்றார்கள். நிச்சயமாக அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லையா? மகத்தான ஒரு நாளுக்காக அகிலத்தாரின் இறைவன் முன் மனிதர்கள் நிற்கும் நாள். ஆகவே நிச்சயமாக தீயோர்களின் பதிவேடு சிஜ்ஜீனில் இருக்கின்றது. சிஜ்ஜீன் என்பது என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? அது பதிவாக்கப்பட்ட செயல் குறிப்பு ஆகும். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். அவர்கள் நியாய தீர்ப்பு நாளையும் பொய்ப்பிக்கின்றார்கள். வரம்பு மீறிய பெரும் பாவியைத் தவிர வேறு எவரும் அதை பொய்ப்பிக்க மாட்டார்கள். நம்முடைய அத்தாட்சிகள் அவனுக்கு காண்பிக்கப்பட்டால் அவை முன்னோர்களின் கட்டுக்கதைகளே என்று கூறுகின்றான். அப்படியல்ல, அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தவை அவர்களுடைய இதயங்களின் மீது துருவாக படிந்துவிட்டன. அந்நாளில் அவர்கள் தங்கள் இறைவனை விட்டும் திரையிடப்பட்டவர்கள் ஆவார்கள். பின்னர் நிச்சயமாக அவர்கள் நரகில் புகுவார்கள். எதை நீங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்களோ அதுதான் இது என்று பின் அவர்களுக்கு சொல்லப்படும். நிச்சயமாக நல்லோர்களின் பதிவேடு இல்லியூனில் இருக்கிறது. இல்லியூன் என்பது என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? நற்செயல்கள் பதிவாக்கப்பட்ட செயல் குறிப்பாகும். நெருங்கியவர்கள் அதை பார்ப்பார்கள். நிச்சயமாக நல்லவர்கள் நயீம் என்னும் சொர்க்கத்தில் இருப்பார்கள். நிம்மதியுடன் அமர்ந்து பார்ப்பார்கள். அவர்களுடைய முகங்களிலிருந்தே பாக்கியத்தின் செழுமையை நீர் அறிவீர். முத்திரையிடப்பட்ட தெளிவான பழரசத்திலிருந்து அவர்கள் புகட்டப்படுவார்கள். அதன் முத்திரை கஸ்தூரியாகும். எனவே விரும்புபவர்கள் விரும்பட்டும்.
இன்னும் அதனுடைய கலவை தஸ்னீமில் நின்றும் உள்ளதாகும். அது நீர்ச்சுனையாகும். அதிலிருந்து நெருக்கமானவர்கள் அருந்துவார்கள். நிச்சயமாக குற்றமிழைத்தார்களே, அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து ஏளனம் செய்து கொண்டிருந்தார்கள். அன்றியும் அவர்கள் அண்மையில் சென்றால் ஒருவருக்கொருவர் கஞ்சாடை செய்து கொள்வார்கள். இன்னும் அவர்கள் தம் குடும்பத்தாரிடம் திரும்பிச் சென்றாலும் பெருமையுடனேயே திரும்பிச் செல்வார்கள். மேலும் அவர்கள் பார்த்தால் நிச்சயமாக இவர்களே வழி தவறியவர்கள் என்றும் கூறுவார்கள். அவர்கள் பாதுகாவலர்களாக அனுப்பப்படவில்லையே. ஆனால் அந்நாளில் நம்பிக்கை கொண்டவர்கள் நிராகரிப்பவர்களை பார்த்து சிரிப்பார்கள், திருப்தி கொண்டவர்களாக பார்ப்பார்கள். நிராகரிப்பவர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கு தக்க கூலி கொடுக்கப்பட்டதா? அல்ஹம்துலில்லாஹ்.